அனைவருக்கும் வணக்கம். மனிதன் எப்படி உணவில்லாமல் வாழலாம், அப்படி தான் இதை சுருக்கமாக சொல்கிறேன். இது இருபதாம் பாடத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு நான் படித்து காமிக்கிறேன். இருபதாம் பாடம் இருபதாம் பாடத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்துருவோம், சரிங்களா? இருபதாம் பாடத்தில் இயற்கை பல கோடி வருடங்களுக்கு முன்னால் முதலில் ஒரு செல் தாவரங்களை கடலிலும் கடற்கரையிலும் உண்டாக்கியது. தொடு உணர்ச்சி என்ற ஒரு அறிவு மட்டுமே அதில் இருந்தது. தொடு உணர்ச்சி என்ற அறிவு மட்டும் அதில் இருந்தது. ஓரறிவு மூன்றறிவு என்று ஐம்புலனுக்கான ஐந்தறிவு ஐந்தறிவு வரை பெருகியது. பெருகிய போது உயிரினம் ஒரு செல் தாவர நிலையிலிருந்து குட்டி போட்டு பால் கொடுக்கும் மிருகங்கள், குரங்குகள் என்று மேம்பாடு அடைந்தன. ஒரு செல் நிலையிலிருந்து மாறி மாறி பல கோடி ஆண்டுக்கு அப்புறம் குட்டி போட்டு பால் கொடுக்கும் நிலை வரை அது வளர்ச்சி அடைந்தன. இதுக்குள்ள ஒரு ஐம்பது கோடி ஆண்டு ஆயிருக்கலாம். மனிதன் மட்டும் ஆறாவது அறிவுடன் வாலில்லா குரங்கிலிருந்து தோன்றினான். பின்னர் அறிவின் வலிமை அதிகமாக ஆறாவது அறிவையும் கடந்து ஏழாவது அறிவை எட்டி பிடிக்கும் யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள். புரியுதா? சரி. முதலாவதாக டார்வின் பரிணாம சித்தாந்தத்தின் வளர்ச்சியை மறுபடியும் சிந்தனை செய்து அதை எந்த வழியில் பெருகும் என்று யோசனை செய்து பாருங்கள். மனிதன் தானும் நிலைத்து வாழ்ந்து தன் சந்ததியையும் பெருக்க வல்லவனாக இருப்பான். சக்தியை அண்டவெளியிலிருந்து பெற்று ஒரு நடமாடும் செடியை போல வாழ்வான். தன்னை அழித்து தன் வம்சத்தை ஒரு செல் தாவர நிலையில் பெருக்கிய இயற்கை தன்னை அழித்து கொண்டுதான், பெற்றோர்கள் இறந்துதான் தன் குழந்தையை காப்பாற்றியது. அப்போ தன்னை அழித்து கொண்டுதான் ஒரு செல்லிலிருந்து தொடங்கியது. தன்னை அழித்து தன் வம்சத்தை ஒரு செல் தாவர நிலையில் பெருக்கிய இயற்கை தன்னை அழித்து கொள்ளாமலே மனிதன் தன் வம்சத்தை பெருக்கிக் கொள்ளும் நிலைக்கு உயர்ந்து நிற்கிறது. அதாவது தன்னை அழித்து கொள்ளாமலே. அப்போ மனிதன் யாரு? தன்னை அழித்து கொள்ளாமலே. தன்னை அழித்து கொள்ளாமலே மனிதன் தன் வம்சத்தை பெருக்கி பெருக்கிக் கொள்ளும் நிலைக்கு உயர்ந்து நிற்கிறது. இதுவே பரிபூர்ண யோக நிலை. மிக உயர்ந்த புலன் இன்பத்தை மிக உயர்ந்த புலன் இன்பத்தை யோகிகள் துய்க்க முடியும். இதுக்கு காமசூத்திரம் எழுதிய உலக புகழ் பெற்ற வாத்தியாசன் மகரிஷி, நீங்கள் தூய்மையான உடலை பெற்றுவிட்டால் ஒரு ஆணும் பெண்ணும் எத்தனை குழந்தை வேணாலும் பெற்றுக்கலாம், அதில் ஒரு எந்த தடையும் இல்லை. ஏன்னா சக்தி வந்துகிட்டே இருக்கிறனால அதுக்கு லிமிட்டே கிடையாது. ஆக நினைத்தால் நீங்கள் குழந்தை பெற்றுக்கொள்கிற அளவுக்கு இந்த உடம்பு சுத்தமாயிருது. ஆக இந்த காமத்திற்கு தடை இல்லை. இனப்பெருக்கம் செய்து நாம் வாழ்ந்து கொண்டே இருக்க முடியும். குழந்தைகளுக்கு பால் குடிக்கிற வரைக்கும் தாய்ப்பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இயற்கை உணவுகளை நம்ம விண்வெளியில் பயிர் செய்ய முடியும். அதுதான் விஷயமே. விண்வெளியில் பயிர் விண்வெளியில் செய்வதற்கான தொழில்நுட்பம் கண்டுபிடிச்சாச்சு. ஈர்ப்பு விசை மின்சாரத்தை கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து மின்காந்த சொராமிக்குன்னு சொல்லுவாங்க, மின்காந்த சுடுமண். அதாவது ஃபெரைட் மேக்னெட்டிக் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. Ceramic ferrite magnetic material, ஃபெர ferrite ferrite மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. அதை மேக்னெட்டிக் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. அந்த மேக்னெட் மே மேக்னெட்டிக் மெட்டீரியல் வந்து நம்ம பயன்படுத்தி கண்டுபிடிச்சாச்சு. அது வந்து எதிர்காலத்தில் பெருசாக வரத்தான் போகுது. அதுக்கு பேர் சோடியம் மேக்னெட்டிக் ஃபெரைட்னு சொல்லுவாங்க. Sodium magnet magnesium ferrite ceramic மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் மே மேக்னெட்டிக் மெட்டீரியல். இந்த மேக்னெட்டிக் மெட்டீரியல்னாவே ஃபெரைட் வந்து ஆக்சைடாக மாறுகின்ற பொழுது எல்லாம் மெட்டல் ஆக்சைடு தான். Sodium magnesium ferrite metal oxide இதை பயன்படுத்தி நாம் அதை சுட்டு எடுத்தோம்னா, அதை குறிப்பிட்ட விகிதத்தில் சுட்டு எடுத்தோம்னா அது வந்து தண்ணீரை இரண்டாக பிரிக்கிற தன்மையாக மாறிவிடுகிறது. பார்த்தீங்கன்னா ஒரு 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 நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன் செய்கிற மாதிரி செஞ்சிருது. அதுதான் அந்த நுண்துளைன்னு பேர். நானோவாக மாறுகின்ற பொழுது ஒரு சின்ன பொருள் நானோவாக மாறிடுதுன்னா அது அற்புத ச அற்புத வேலைகளை பண்ணும். அது ஜீரோவிலே வேலை செய்யும், ரூம் டெம்பரேச்சரில் வேலை செய்கிற மாதிரி கண்டுபிடிச்சாச்சு. அதெல்லாம் வரத்தான் போகுது. அதுதான் எதிர்காலத்தில் விண்வெளியில் வீடு கட்டி வாழ்வதற்கும் விண்வெளியில் குடியேறுவதற்கும் பயன்படும். இப்போ இருக்கிற இந்த முயற்சியெல்லாம் பத்தாது. இதெல்லாம் போய் சாப்பாட்டு ராமானுக்கு போய் விண்வெளியில் எதுவும் பண்ண முடியாது. ஒரு என்ஜினியர் என்ன செய்வாங்களோ அதுதான் பண்ணிட்டு வருவாங்க. ஆரோக்கியத்தில் அவங்க யாரும் பெரிய வல்லவர்கள் கிடையாது, உங்கள் பரிணாம அறிவியல்வாதிகள் கிடையாது. ஆகையினால விண்வெளியை பார்த்து அது அதிசயம் நினைக்காதீங்க, எல்லாம் சாதாரணம் தான். மிக உயர்ந்த புலன் இன்பத்தை யோகிகள் தூய்க்க முடியும். ஆகையினால யோக பயிற்சி பெற்றவங்க தான் விண்வெளிக்கு போக முடியும். அந்த தகுதி இன்னும் வந்துடும், கொஞ்ச நாளில் வந்துடும் அது. இரண்டாவதாக, இயற்கை வழி நாம் குழந்தைகள் எப்படி வளர்க்க வேண்டும்? நான் என் குருவாக மதித்து வளரும் டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் என்ற ஜெர்மன் நாட்டு இயற்கை வைத்தியர் அமெரிக்காவில் தொழில் புரிந்தவர். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அங்கே தான் தொழில் பண்ணியிருக்காரு. ஜெர்மனில் பிறந்ததாலும் கூட அமெரிக்காவில் தொழில் புரிந்தவர். அவர் எழுதிய புத்தகம் மூக்காஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் என்பது என்னால் பெரும்பாலும் பின்பற்றப்பட்டது. அவர் எழுதிய மூக்காஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் என்னால் பின்பற்றப்பட்டதுன்னு வெங்கடேசன் சொல்றார். இதான் வெங்கடேசன். குழந்தைகள் தாய்ப்பால் குடித்து வரும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். பிறகு வேக வைத்த மசித்து பழ உணவுகளை கொடுத்து உட்சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு பழ உணவுகளையே வளர்க்க வேண்டும். வேக வைத்த காய்கறிகளையும் உபயோகப்படுத்தலாம். அவர்கள் வயதுக்கு வந்த பின் இயற்கையாகவே அவர்கள் உள் சுத்தம் பெற்றிருப்பதால் தானாகவே நீருணவிற்கும் காற்றுணவுக்கும் வரக்கூடிய தகுதியை பெற்று விடுவார்கள். மேற்சொன்ன வகையில் உடல் சுத்தப்படுத்தப்பட்ட பெண்களுக்கு மாதவிடாய் மென்சஸ் மறைந்து விட்டதாக அர்னால்ட் எக்ரெட் எழுதியிருக்கிறார். ஐந்தறிவுடன் தாய்ப்பாலை விரும்பி பருகும் அசைவ உணவுக்காரனாக பிறக்கும் மனித குழந்தை ஆறாவது அறிவையும் தாண்டி ஏழாவது அறிவான அண்டவெளியுடன் தொடர்பு கொண்டு வாழும் சக்தியையும் பெற்று வாழும். இதுதான் உண்மையான கல்வியாகும். இதுவே அஷ்டமா சித்திற்கு அடிப்படையாகும். மனித சமுதாயம் அழியக்கூடாது என்ற இயற்கை விரும்பி அதற்கான சக்தியுடன் இயற்கையால் மனிதன் வளர்க்கப்பட்டிருக்கிறான். மனித சமுதாயம் மனித சமுதாயம் அழியக்கூடாது என்று இயற்கையை விரும்பி அதற்கான சக்தியோடு இயற்கையால் மனிதன் வளர்க்க வளர்க்கப்பட்டிருக்கிறான். அதை உணர்ந்து நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்வதே அடிப்படை அறிவு கல்வியாகும். மீதி எல்லா அறிவும் தானாகவே மனிதனுக்கு வரும். நாம் செவ்வாய் கிரகத்திற்கு பயணம் போய் திரும்பி வர சுமார் ஒரு வருடமாகும். நீருணவில் பயிற்சி பெற்ற ஆணும் பெண்ணும் நிச்சயம் போய் வர முடியும். அங்கே சென்று பெருக வாழ முடியும். இயற்கை நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இந்த மனித உடலை அமைத்து கொடுத்திருக்கிறது. அதை உணர்ந்து நாம் உபயோகப்படுத்திக் கொள்வதே உண்மையான கல்வியாகும். உண்மையான கல்வியாகும். மூன்றாவதாக, நாம் பிறவிலிருந்து பல்வேறு பழக்க வழக்கங்களால் நம் உடலை கெடுத்து கொண்டவர்கள். உடல் நல்ல நிலையில் இருக்க நீருணவு முறை அவசியம். நீருணவு முறை நாம் எப்படி வருவது? முதலில் நாம் சைவ உணவுக்கு வர வேண்டும். பாலும் அசைவ உணவு தான். மனித உடல் மனித உடல் சைவ உணவிற்கென்றே படைக்கப்பட்டிருக்கிறது. சில மாதங்களாவது சைவ உணவில் பழகாதவர்கள் நீருணவுக்கு வர முடியாது. செய்முறை: காலையில் பெட் காஃபி என்பதை மறந்து விடுங்கள். காலை பத்து மணி வரை சுத்தமான நீர் மட்டும் பருகுங்கள். ஒன்பது மணி மணியில் தனிப்பட்ட துர்நாற்றத்துடன் சிறுநீர் சிறுநீர் பிரிவதை முதல் நாளே உணர்வீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நீர் பருகும் மணிக்கணக்கை பன்னெண்டு மணி, பதினோரு மணி, பன்னெண்டு மணி என்று மாலை ஐந்து மணி வரை தள்ளி போடுங்கள். இதனால் உடல் இளைத்து கொண்டே வரும். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஒரு சப்பாத்தியும் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சாப்பிடலாம். மலச்சிக்கல் கூடவே கூடாது. நாளடைவில் உடலில் உள்ள எல்லா நோய்களும் நீங்கிவிடும். உடலில் உள்ள பழைய மருந்துகள் வெளியே வருவதை நீங்கள் உணரலாம். இந்த நீர் வைத்தியம் மட்டும் இதை செய்ய வல்லது. உடலில் உள்ள பழைய மருந்துகள் வேறு மருந்து கொடுத்து வெளியே எடுக்க முடியாது. ஒரு எல்லையில் உங்கள் உடல் எடை குறைவது நின்றுவிடும். அப்புறம் எத்தனை முழுப்பட்டினி இருந்தாலும் எடை குறையாது. உங்கள் உடல் முழு சுத்தம் அடைந்து விட்டது என்று பொருள். ஆக இரத்தத்தில் உள்ள எல்லா அசுத்தங்களும் நீங்கி சிறுநீர் போக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை என்ற அளவுக்கு குறையும் என்ற நிலையை நீங்கள் அடைய முடியும். மேற்கண்ட நீருணவு முறை சுமார் ஆறு மாதங்களில் விட்டு விட்டு செய்தால் கூட நீங்கள் சுத்தப்படுத்தி விடலாம். பிறகு நீங்கள் விரும்பினால் எப்போதாவது பழைய உணவை உண்டு பார்த்து மறுபடியும் நீர் உணவால் சுத்தப்படுத்தி கொள்ளலாம். நீர் உணவால் சுத்தப்படுத்தி கொண்டவர்கள் பழைய வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டார்கள் என்று என் அனுபவத்தை கொண்டு நான் உறுதியாக கூறுகிறேன். ஓம் சக்தி இதழ் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓம் சக்தி மாத இதழ் எழுதுகிறார். அது ஓம் சக்தி இதழ் யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் ஏபிடி மகாலிங்கம் வெளியிடக்கூடிய ஓம் சக்தி இதழ். டாக்டர் மகாலிங்கம், பொள்ளாச்சி மகாலிங்கம், சக்தி சுகர் மகாலிங்கம், சக்தி சோயா மகாலிங்கம் சொல்லுவாங்க. அவர் தான் மிகப்பெரிய தொழிலதிபர். இந்தியாவில் அவருக்கு தெரியாது யாரும் இருக்க முடியாது. ஏபிடி மகாலிங்கம், ஏஆர்சி மகாலிங்கம், சரிங்களா? பண்ணாரியம்மன் சுகர்ஸ், அப்புறம் வந்து பண்ணாரியம்மன் சர்க்கரை ஆலை, அப்புறம் சக்தி சர்க்கரை ஆலை, மாண்டையா சர்க்கரை ஆலை கர்நாடகாவில் இருக்கிற மாதிரி உலக புகழ்பெற்ற பல சர்க்கரை ஆலை வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்க தான். அந்த அவர் எழு அவர் வந்து சக்தி இதழ், ஓம் சக்தி இதழ் வெளியே வரும். அந்த இதழ் ரெண்டாயிரத்தி ரெண்டில் கட்டு எழுதியிருக்கார். அப்போ இதுக்கான கட்டண முறையெல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த மூணு வகை கட்டண முறையை கொண்டு வந்திருக்கோம். அதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து குருகுல கல்வியை கொண்டு வர்றோம், செய்முறை கல்வியை கொண்டு வர்றோம். வீட்டிலேருந்து வீட்டிலேருந்து கற்றுக்கலாம். வீட்டிலேருந்து கற்றுக்கிட்டா போதுமானது. ஒரு மாதத்துலேயே நோயை நோய் குணமாக்குறது கற்றுக்கலாம். முதல்ல ஆலோசனை கட்டணம் மூவாயிரம் வச்சுருக்கேன்.
நோய் நீக்கும் கட்டணம் இருபதாயிரம் வச்சுருக்கேன். தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணுறதா இருந்தால் ரெண்டு லட்சம் வச்சுருக்கிறேன். தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு தான், தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி பிஹெச்டி மாற மாதிரி வரணும், அவங்களுக்கு தான் ரெண்டு லட்சமே தவிர நோய் நீக்கிறதுக்கு வெறும் இருபதாயிரம் தான். ஆலோசனை கட்டணம் வெறும் மூவாயிரம் வச்சுருக்கிறேன். வெளிநாட்டு மாணவர்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சு லட்சம் வச்சுருக்கிறேன், ஐநூறு டாலர் வச்சுருக்கிறேன். வெளிநாட்டு மாணவர்களுக்கு நோய் இருந்ததுன்னா வெறும் ஐநூறு டாலர் தான். அவன் ஆராய்ச்சி பண்ணுறதா இருந்தால் ஐயாயிரம் டாலர். ஆகையினால நீங்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வெறும் ஆலோசனை கட்டணம் மட்டும் செலுத்திட்டு ஒரு மாதம் கவனிச்சுக்கிட்டு அந்த புரிதல் வந்ததுக்கப்புறம் நோய் நீக்கிறதுக்கு போயிடலாம். நோய் நீக்கிறதுக்கு வந்து கட்டணம் வச்சுருக்கிறேன். உங்கள் தினமும் உங்களுக்கு வகுப்பு நடந்துகிட்டே இருக்கும், எந்த கவலையும் பட தேவையில்லை. நீங்கள் ஒரு மாதம் அதிகபட்சமாக ஒரு நாற்பத்தஞ்சு நாள் நீங்கள் பயிற்சி எடுத்துகிட்டா போதுமானது. நோயை வந்து எப்படி குணமாக்க நீங்களே தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு காசு பணம் எல்லாம் மிச்சம். நீங்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சக்கரை நோய் செலவு சக்கரை நோய் செலவு பண்ணி குணமாக்க முடியாது. ஏன்னா மருந்தினால் நோய் குணமாக்க முடியாது என்று உலக சுகாதார மையம் சொல்லுகிறது. மருந்தினாலும் எந்த நோய் குணமாக்க முடியாது. மருந்தினால் பக்க விளைவை அழுத்தி வைக்க முடியுமே தவிர அந்த மருந்து பக்க விளைவை அழுத்தி அழுத்த அது நோய் அதிகமாக்கும். ஏன்னா மனிதன் ஆகாரத்தை சாப்பிட்டு இறக்க வேண்டும் என்று அது மருத்துவம் சொல்லுகிறது. ஆகாரம் சாப்பிட்டு நீ இறந்து போக வேண்டும் என்று அந்த ஜீரநீர் சொல்லுகிறது. ஆகாரம் சாப்பிட்டால் உடம்பு கெட்டு போக வேண்டும் என்று இயற்கை முடிவு செய்திருக்கிறது. ஆக தண்ணீர் சாப்பிட்டு தான் நீங்கள் மரணத்தை எதிர்க்கணுமே தவிர ஆகாரம் சாப்பிட்டால் மரணம் தான். ஆகாரம் சாப்பிடுவதும் தற்கொலை பண்ணுறது ரெண்டும் ஒன்று தான். நன்றி, வணக்கம்.